திருச்சிற்றம்பலம். அனுபோக சுத்தி என்னும் மாணிக்க வாசகரின் பதிகங்களில் மீதமுள்ள ஐந்து பாடல்களை இன்று காண்போம். உடையானே நின்றனை யுள்கி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையார் உடையாய் நின்பாதம் சேரக் கண்டிங்கு ஊர்நாயின் கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழுக்கூடு இதுகாத்து இங்கு இருப்பதாக முடித்தாயே. என்னை ஆண்ட எம்பெருமானே, அன்பு பெருக்கெடுக்க உன்னை எண்ணி எண்ணி உருகியவர்களை மட்டுமே உனது திருவடிகளை அடையுமாறு செய்திருக்கின்றாய். அதனை பார்த்திருந்தும் ஊர் நாயை விட கேவலமாக நான் ஒதுங்கி கிடந்தேன். உன்னை எண்ணி உருகாதவன் ஆனேன், கல்லா மனத்தினன் ஆனேன், கசியாத பாவியாய் நின்றேன். இவ்வாறான என்னை முடைநாற்றம் வீசும் புழுக்கள் நெளியும் உடற்கூட்டை சுமந்து இப்பூ உலகில் அலையுமாறு செய்துவிட்டாயே இறைவா, இனி நான் என் செய்வேன்? முடித்தவாறும் என்றனுக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்தவாறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒருத்திவாய் துடித்தவாறும் துகிலிறையே சோர்ந்தவாறும் முகம் குருவேர் பொடித்தவாறும் இவை உணர்ந்து கேடன் தனக்கே சூழ்ந்தேனே. உன்னை தேடி வந்த அடியவர்களை மட்டுமே நீயே முன்வந்து ஆட்கொண்டாய். உன்னை தேடி வராத என்னை இங்கேயே கிடந்து தவிக்குமாறு செய்துவிட்டாய். உனது இச்செயல் கூட ஒரு வகையில் பொருத்தமானதே. ஏனெனில் உடலின்பங்களில் பற்று கொண்ட கள்வனன்றோ நான்? என்னை பார்த்து மாயையின் சின்னமான ஒருத்தியின் உதடுகள் துடித்தன. அவளது ஆடை சிறிது விலகிற்று. முகத்தில் வேர்வை துளிகள் வரும்பின. இவற்றை கண்டதும் மயங்கினேன். எம்பெருமானே, இந்த மயக்கத்தால் எனக்கு நானே கெடுதிகளை தேடிக்கொண்டேனே தவிர ஒருபோதும் இன்பத்தை தேடிக்கொள்ளவில்லையே. தேனை பாலை கன்னலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனேன் நானின் அடியேன் நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே. தேன் ஆனவனும் பாலை போன்றவனும் கரும்பின் சாற்றைப் போல இனிப்பவனும் ஒளிவடிவாய் உலா வருபவனும் தெளிந்த ஞானிகளின் ஊனை உருகச் செய்பவனும் என்னை உடையவனும் தேவர்களின் தலைவனும் ஆகிய உன்னிடத்தில் உனது இனிய அடியவன் நான், நீ என்னை ஆட்கொள்வாய் என நான் சொல்வேன் என்றால் முப்புரங்களையும் சிரித்தே அழித்ததைப் போல எனது மும்மலங்களையும் நீ சிரித்தே அழித்து எனக்கு அருள் வழங்கிட முடியும். உனது தன்மை ஈது ஆயினும் எனது தன்மைதான் இருந்தவாறு என்னே. தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புன்மையேனை ஆண்டையா புறமே போக விடுவாயோ? என்னை நோக்குவார் யாரே?
என் நான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே. அன்புடையவர்களால் அன்றி பிறரால் அறிந்து கொள்ள முடியாத தலைவனே, பொன்போல திகழும் திருமேனியை உடையவனே, எந்தையே, பொல்லாத நாயினும் கடைப்பட்டவனாகிய என்னை நீ ஆட்கொண்டாய். ஆதலால் மீண்டும் என்னை உனது அருளுக்கு புறமான சிற்றின்ப துறைகளில் செல்ல விடுவாயோ? அங்ஙனம் என்னை செலுத்துவாய் என்றால் என்னை ஏறெடுத்து பார்ப்பவர் யார்? நான் என் செய்வேன்? எங்கு சென்று அடைக்கலம் தேடுவேன்? புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் பண்டுதோள் நோக்கி நாணமில்லா நாயினேன் நெகும் அன்பில்லை நினைக்காண நீ ஆண்டு அருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே. எந்தையே, எனக்கு சொந்தமானவையே உனது திருவடிகள். அந்த திருவடிகளிலேயே நான் அடைக்கலம் புக வேண்டும். நாணமற்ற நாயாகிய நான் பண்டு கண்ட உனது தோள்களையே மீண்டும் பார்த்து உனது அடியவர்களுள் ஒருவனாக நின்று சிரித்து மகிழ்கிறேன். உன்னை கண்டபோதே உருகிடும் அன்பற்றவன் நான். ஆதலால் நீ ஆண்டருள நான் எவ்வகையில் தகுதி படைத்தவன்? அந்தோ, இனியும் நான் உயிர் வாழேன். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.